بسم الله الرحمن الرحيم.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியமும் பெரும் கருணையும் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒரு மூமினுடைய உண்மையான வாழ்க்கை என்பது மறுமை வாழ்க்கைதான். மறுமைதான் உண்மையானதும் நிலையானதுமாகும் என்று அல்லாஹு ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு பரீட்சை களமாகத்தான் மூமின்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் எப்படி செயல்படுகிறீர்கள் என்பதை பொறுத்துதான் மறுமை வாழ்க்கை அமைய இருக்கிறது என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். உலகத்தினுடைய பல்வேறு விதமான நிலைப்பாடுகள், கவர்ச்சிகள், இது எல்லாம் மறுமை வாழ்க்கையை மறக்கடிக்க செய்யும் ஒரு நிகழ்வாக அமையுமானால் மறுமை வாழ்க்கை என்பது நமக்கு கேள்விக்குறியாக கூட அமைந்துவிடும் என்பதில் மூமின்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்தில் பகல் நேரத்தில் நோன்பு நோற்று இறைவனை நின்று வணங்கக்கூடிய நமக்கு மறுமையில் அல்லாஹ் மிகப்பெரிய பரிசை வழங்க இருக்கிறான். அந்த பரிசு நமக்கு முடிவில்லாத ஒரு வாழ்க்கையை தரப்போகிறது என்ற ஒரு செய்தியை நாம் அறிந்து வைத்திருந்தாலும், அந்த ரமலான் மாதத்தில் செய்யக்கூடிய அந்த கடமைகளை, வணக்கங்களை, அதில் பெறக்கூடிய படிப்பினங்களை, இறையச்சங்களை பிற நாட்களிலும் நாம் தொடர்ந்து கடைபிடித்தோம் என்று சொன்னால் அது நமது மறுமை வாழ்க்கையின் முழுமையான ஒரு பங்களிப்பை தரும் என்பதை மூமின்கள் மறந்துவிடக்கூடாது. நமது செயல்பாடுகள் உலக விஷயங்களை நோக்கி பெரும்பாலும் இருந்தாலும் நமது கவனமெல்லாம் மறுமை வாழ்க்கையை பற்றிய சிந்தனையோடு நாம் இருந்தோம் என்று சொன்னால் மார்க்க கடமைகளையும் மறுமை வாழ்வுக்கு உண்டான கடமைகளையும் நாம் முறையாக செய்யக்கூடியவர்களாக நாம் இருப்போம். அதே நேரத்தில் மறுமைகளை மறம் மறந்தவர்களாக உலகத்துடைய நிலைகளை மட்டுமே நாம் நினைத்து அதன்படி செயல்பட்டோம் என்று சொன்னால் மறுமையுடைய நன்மைகளை இழந்தவர்களாக கூட ஆகிவிடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். அப்போ மூமின்களாக இருக்கக்கூடிய நாம் நமக்கு பயனளிக்கக்கூடிய மறுமை வாழ்க்கைக்கு உண்டான சிந்தனையை எப்போது பெற்றவர்களாக இருந்தோம் என்று சொன்னால் அது மறுமையில் நமக்கு முழுமையான வாழ்வை பெற்று தரும் என்பதை எப்போதும் மறந்துவிடக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லும்போது நல்லறங்களை செய்ய சொல்லி அதிகமான வசனங்களில் மூமின்களுக்கு வலியுறுத்துகிறான். இந்த நல்லறங்களை பொறுத்த வரைக்கும் அது மட்டும்தான் சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லுமா என்று கேட்டால், நல்லறங்களோடு சேர்ந்த ஒரு இறை நம்பிக்கை, இறை நம்பிக்கை உறுதியாக இருக்க வேண்டும். அதோடு சேர்ந்து நல்லறங்களை செய்யும் போது மறுமை வாழ்க்கை என்பது மிகவும் நமக்கு எளிதாக காரியமாக மாறிவிடும். முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னால் ஒரு வாகனத்தில் அமர்ந்து சென்று கொண்டிருக்கும் போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைக்கிறாங்க, முஆதே அப்படின்னு அழைக்கிறாங்க. முஆத் ரலியல்லாஹு அன்ஹு, சொல்லுங்க இறை தூதர் அவர்களே, நீங்கள் கட்டளை இடுங்கள், நான் காத்திருக்கிறேன், உங்களுடைய கட்டளையை ஏற்று செயல்படுவதற்கு நான் காத்திருக்கிறேன் என்று சொல்றாங்க. அல்லாஹின் தூதர் அழைத்து சொல்லக்கூடிய செய்தி, தனது உள்ளத்தில் இருந்து உண்மையான எண்ணத்துடன் வணங்கி வழிபடுவதற்குரிய இறைவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என்றும் முகமது அல்லாஹ்வின் தூதர் ஆவார்கள் என்றும் உறுதியாக நம்பும் எவரையும் அல்லாஹ் நரகத்துக்கு அனுப்புவதில்லை என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சொல்றாங்க. அப்ப முஆத் அவர்கள் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதரே, ரொம்ப ஈஸியா இருக்குதே, ஈமான்ங்கிறது இவ்வளவுதான், இதை தான் இதை சொன்னாலே இந்த அளவுல இருந்தாலே மறுமையில நமக்கு வெற்றி கிடைத்து விடும் என்று சொன்னால் இது மிகப்பெரிய ஒரு நச்செய்தி நற்செய்தி தானே. இந்த நற்செய்தியை நான் மக்களிடத்துல சொல்லிவிடவா என்று சொல்லி முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அல்லாஹ்வின் தூதரிடம் கேட்கும்போது, வேண்டாம், இதை மக்களிடம் சொல்ல வேண்டாம். ஏன் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொன்னா, அவர்கள் இதையே இந்த அளவே போதும் அப்படின்னு சொல்லி நல்ல காரியங்கள் செய்யாமல் இருந்து விடுவார்கள், அவர்களை நல்ல காரியங்களை செய்ய விடுங்கள் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன செய்தியை பார்க்கிறோம். அப்போ வெளியே சொல்லாத அப்படின்னு சொன்னது எப்படி நமக்கு தெரிஞ்சது அப்படின்னு கேட்டா, முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து வயசான காலம் ஆகும்போது கல்வியை மறைத்த குற்றம் நமக்கு வந்துவிடக்கூடாது. ஏன்னா ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, என்னிடமிருந்து ஒரே ஒரு செய்தியை நீங்கள் கேள்விப்பட்டாலும் அதை பிறருக்கு எடுத்து சொல்லிவிடுங்கள் என்று சொல்லிட்டாங்க. அப்ப அந்த அடிப்படையில் கல்வியை மறைத்த குற்றம் நம்மிடம் வந்துவிடக்கூடாது என்று சொல்லி தனது இறுதி காலத்தில் இந்த செய்தியை வெளிப்படுத்தினார்கள் என்ற ஒரு நிலைமையை நம்ம பார்க்கணும். அப்போ அல்லாஹ்வை உறுதியாக வணங்கக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய செயல்பாடுகளை உறுதியாக ஏற்று நடக்கக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் நரகத்தை தடை செய்ததாக ஆக்கிவிட்டான் என்று சொன்னால் அதுல நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு நன்மையை பாக்கியத்தை பெற்றக்கூடிய நல்லடியார்களாக நாம் இருக்கிறோம். இந்த ரெண்டு தன்மையும் நமக்கு இருக்கிறது. அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபையால் இந்த ஏகத்துவ சிந்தனையில், இந்த ஈமானிய சிந்தனையில் நமக்கு மிகப்பெரிய மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. இதுல நம்ம உறுதியாக இருந்து கொள்கிறோம். அதே நேரத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சில விஷயங்களில் சொல்லி காட்டுகிறான், இறை நம்பிக்கை கொண்டோரை நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், ஒவ்வொருவரும் நாளை மறுமைக்காக எதை முற்படுத்துகிறோம் என்பதை எண்ணி பார்க்கட்டும். அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ் நீங்கள் செய்வதை அறிந்த அறிந்தவனாக நன்கறிந்தவனாக இருக்கிறான் என்று சொல்லி அல்லாஹ் மறுமைக்காக நீங்கள் எதை முற்படுத்துறீங்க என்பதை நீங்கள் சிந்தித்து பார்த்து கொண்டே இருங்கள் என்று சொல்லி இறை நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு அல்லாஹ் போதிக்கிறான். அப்ப மறுமைக்காக நாம் எதை முற்படுத்த வேண்டும் என்பதில் நாம் கவனமாக இருந்து கொண்டோம் என்று சொன்னால் அந்த நல்லறங்கள் தான் நம்மளை மறுமையில உயர்த்தக்கூடியதாக இருக்கிறது. இறை நம்பிக்கை நமக்கு இருக்கிறது, அதே சேர்ந்து நல்லறங்கள் நம்மளை மறுமையில உயர்த்தக்கூடியதாக இருக்கிறது என்று சொன்னால் இந்த நல்லறங்களை நாம் எப்படி செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோமா? நல்லறங்கள் பக்கம் நமது கவனங்கள் இருக்கிறதா? ஏதோ ரமலான் மாதத்துல நம்ம நோன்பு நோக்கிறோம், ஐந்து வேளை தொழுகிறோம், ஜும்மா தொழுகிறோம், அதோடு நமது கடமை முடிந்து விட்டது என்று நினைக்கிறோமா? பிற மக்களுக்கு செய்யக்கூடிய காரியங்கள், நன்மையான காரியங்கள், இதிலெல்லாம் நமது பங்களிப்பு இருக்கிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் பெரும்பாலானவர்கள் இதிலிருந்து விதிவிலக்காகத்தான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்கிறோம். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், இல்லல்லதீன ஆமனு வ ஆமிலு ஸாலிஹாத்தி லஹும் ஹஜ்ருன் ஹைரும் மம்னூன். இறை நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்வோருக்கு முடிவில்லாத ஒரு கூலி இருக்கிறது. நல்லறங்கள் செய்பவருக்கு, இறை நம்பிக்கையோடு நல்லறங்கள் செய்பவருக்கு தான் முடிவில்லாத கூலி என்பது இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த நல்லறங்களை நாம் எப்படி செய்வது என்பதுல நமக்கு மிகப்பெரிய ஒரு கவனக்குறைவு இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. சமுதாயத்தில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு இதுக்கு எப்படியெல்லாம் வழிகாட்டி இருக்கிறார்கள், மக்களுக்கு நல்லது செய்வதற்கு எந்த மாதிரியான வழியெல்லாம் நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியை நம்ம உள்வாங்கினாலே பிற மக்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளை நாம் செய்யக்கூடியவர்களாக இருப்போம். இஸ்லாம் என்று சொன்னாலே அது பிறர் நலம் நாடுவதுதான். பிற மக்களுக்கு எந்த விதமான துன்பங்கள் ஏற்பட்டாலும் தன் நிலை மறந்து கூட, தனக்கே தேவை இருந்தாலும் கூட பிற மக்களுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவர்கள் தான் உண்மையான ஒரு முஸ்லீமாக இருக்க முடியும் என்ற ஒரு நிலையில நமது செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது என்பதை சிந்தித்து பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். பக்கத்து வீட்டுக்காரன் ஒருத்தன் பசியோடி தூங்குகிறான், நம்ம வீட்டில் நல்ல மாதிரி சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். அவன் பசியோடி தூங்குகிறான், தூங்கி கொண்டே இருக்கிறான் சொன்னா அவனுக்கு அது அல்லாஹ் விதித்தது, நமக்கு அல்லாஹ்க்கு சிறப்பா தந்திருக்கான். இப்படியான ஒரு சிந்தனையை நாம் மேற்கொண்டு செயல்பட்டோம் என்று சொன்னால் நமது ஈமான்ல கொஞ்சம் குறைபாடு இருக்குது என்று அர்த்தம். பக்கத்து வீட்டுக்காரன் பசியோடு இருக்கும்போது நீங்கள் மட்டும் நன்றாக சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால் உண்மையான ஒரு முஸ்லிமுடைய அந்தஸ்து நமக்கு கிடைக்குமா என்று நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். பிற மக்களுடைய துன்பங்களில், நல்ல விஷயங்களில், நல்ல காரியங்களில், சமுதாயத்தில் எவ்வளவு நல்ல காரியங்கள் செய்யக்கூடிய ஒரு தேவை என்பது இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த தேவைகளெல்லாம் நமது பங்களிப்பு எந்த மாதிரியாக இருக்கிறது என்று நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நல்லறங்களில் நாம் ஈடுபடும் போதுதான் நமது நம்பிக்கையுடைய தன்மை உண்மையான ஒரு தன்மை வெளிப்பட்டு மறுமையில் நமக்கு அது பலனளிக்கக்கூடியதாக இருக்கும் என்ற ஒரு அடிப்படையில நல்லறங்கள் நாமும் செய்ய வேண்டும், பிற மக்களுக்கு உதவ வேண்டும். பொருளாலும் உடலாலும் நமது சிந்தனையாலும் நம்ம எப்படியெல்லாம் அவர்களுக்கு உதவ முடியுமோ அப்படியெல்லாம் உதவ வேண்டும் என்ற ஒரு சிந்தனையோடு ஒரு மூமின் செயல்பட்டான் என்று சொன்னால் அதுதான் அவனுடைய மறுமை வாழ்க்கைக்கு சிறந்ததாக இருக்கும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம்மளுடைய அந்த சிந்தனைக்கு தடையாக இருக்கிறது எது என்பதை நாம் ஆய்வு செய்தோம் என்று சொன்னால் நல்ல செயல் காரியங்கள், நல்ல காரியங்கள் நமக்கு தெரியுது, நம்ம அதில் போய் பங்களிக்க மாட்டுக்கிறோம், அதை வந்து புறக்கணிக்கிறோம், அல்லது எஸ்கேப் ஆகிறோம், அல்லது அது நமக்கு கடமை இல்லை, அது யாருக்கோ வச்ச நாலு பேருக்கு வந்த விதி, அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள் என்று கூட சில நேரத்தில் நம்ம நினைக்கிறோம். இப்ப இப்படிலாம் நம்ம நினைப்பதற்கு அடிப்படை காரணம் எது என்று நாம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் இந்த உலக வாழ்க்கையுடைய கவர்ச்சி தான். நம்ம நினைக்கலாம், நாங்க சம்பாதிக்கிறதே கொஞ்சம், அது உங்களுக்கு கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்குதா, எப்ப பார்த்தாலும் எங்களை திட்டிக்கிட்டே இருக்கிறீங்களே இப்படின்னு சில பேருக்கு உள்ளத்தால் நினைக்கக்கூடிய ஒரு நிலைமை கூட நம்ம பார்ப்போம். சம்பாதிக்கிறது கொஞ்சமாக இருந்தாலும் மறுமை சம்பாத்தியம் தான் ஒரு மூமினுக்கு மிக முக்கியமானது. இதை கவனப்படுத்துறது தான் நோக்கம். உலக வாழ்க்கையில நம்ம சம்பாதிக்கிறோம், மறுமையோடு தொடர்புடையதாக அது இருக்குதா, உலகத்தோடு முடிஞ்சு விடுகிறதா? நம்ம சம்பாதிக்கிறது நமது மறுமை வாழ்க்கைக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கிறதா? அந்த உலக வாழ்க்கையோடு மனைவி மக்களுக்கு சொத்து சேர்த்து வச்சேன், உலக விஷயங்கள்ல நான் நல்லா அனுபவிச்சேன், நான் நல்லா வாழ்ந்தேன், நல்ல உலக காரியங்கள் அனைத்தையும் அனுபவிச்சுட்டு மரணிச்சேன் என்பதோடு நின்று விட்டா மறுமைக்கு என்ன நீங்க முன்படுத்துறீங்க? அதை கவனப்படுத்துவதற்கு தான் இந்த சிந்தனையை நம்ம தருகிறோம். அப்போ இந்த உலக வாழ்க்கையுடைய கவர்ச்சிகள் தான் மறுமை வாழ்க்கையுடைய நன்மையை பெறுவதற்கு தடையாக இருக்கிறது. அப்போ உலக வாழ்க்கையில நம்ம என்ன நினைக்கிறோம்? முதல்ல எல்லாரும் நினைக்கக்கூடியது என்னன்னு சொன்னா, எனக்கு ஒரு சொந்த வீடு வேணும் எல்லாரும் நினைக்கிறோம். அப்படி நினைக்கிறது தப்பான்னு கேட்டால் தப்பெல்லாம் கிடையாது. நல்லா நினைங்க, அதுக்குண்டான முயற்சியை எடுங்க, அதுக்குண்டான உழைப்பை செலுத்துங்கள். அப்படி எல்லாம் அது அதை அடைவதற்காக பாடுபடக்கூடிய, அது பாடுபடவும் செய்யணும். வாரிசுகளுக்கு சொத்துக்களை சேர்த்து வைப்பது கூட இஸ்லாத்துடைய ஒரு அங்கம் தான். ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க, உனது வாரிசுகளை கையேந்தபடி விட்டு விடாதே என்றுதான் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அப்ப அப்படி இருக்கும்போது நாம் வந்து உலகத்துக்காக பாடுபடுவது குற்றமா என்று கேட்டால் அது குற்றமெல்லாம் கிடையாது. மனைவி மக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது. சமுதாயத்துக்கு அதோடு சேர்ந்து சமுதாயத்துக்கு செய்ய வேண்டிய கடமையும் நினைத்து நாம் அதுக்குண்டான செயல்பாடுகளை நாம் அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் அது சிறந்த நிலையாக இருக்கும். உலகத்தை பற்றி எனக்கு எந்த கவனம் இல்லை, எனக்கு இது என்னுடைய குடும்பம் தான், எனக்கு குடும்பத்தை சுற்றி மட்டும் எனக்கு என்னுடைய நிலையை மட்டும் நான் உயர்த்தி கொள்வதற்கு பாடுபடுகிறேன் என்று சொன்னால் அது நமக்கு பெரிய அளவுக்கு பலன் தராது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்போ உலக கவர்ச்சி நம்மளை வந்து அது அது ஈடுபட வைக்கிறது. ஒரு சொந்த வீடு வேணும், நிறைய நகை நட்டு வேணும், நல்ல நகை தங்க நகையெல்லாம் வீடுல நம்ம சேர்த்து வச்சிருக்கணும், வெள்ளி நிறைய சேர்த்து வச்சிருக்கணும், நல்ல வாகனங்கள் நமக்கு இருக்கணும், நல்ல விளை நிலங்கள் நிலங்கள் இருந்தால் நல்லா இருக்கும். பல்மடங்கு பெருகக்கூடிய ஒரு ஒரு சொத்தாக நிலங்கள் தான் இருக்குது. இவ்வளவு நாள் நாம் கஷ்டப்பட்டதுல ஒரு நிலம் கூட நான் வாங்கலை, இப்படிலாம் ஆதங்கப்படக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை தான் நம்ம சமுதாயத்துல பார்க்கிறோம். பெரும்பாலானவர்கள் அப்படிதான் இருக்கிறோம். ஆனா இதெல்லாம் வந்து அடைகிறதுங்கிறது தப்பான்னு கேட்டா தப்பெல்லாம் கிடையாது, அடையலாம். அதோடு சேர்ந்து அதற்குண்டான மார்க்க கடமைகளையும் நாம் சேர்த்து செய்தோம் என்று சொன்னால் அதுதான் ஒரு மனிதனுக்கு முழுமையான ஒரு நன்மையை பெற்று தரக்கூடியதாக இருக்கிறது. இதில் கவனம் செலுத்தக்கூடிய நாம் இதைவிட சிறந்ததாக இருக்கக்கூடிய மறுமை வாழ்க்கையும் சேர்த்து சிந்திப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன் மறுமை வாழ்க்கையும் சேர்த்து சிந்திக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த உலக வாழ்க்கையில நம்ம இதெல்லாம் எதற்காக விரும்புகிறோம் என்று கேட்டால், இதெல்லாம் மதிப்பு மிக்கதாக இருக்கிறது, நல்ல மதிப்பான ஒரு பொருளாக இருக்கிறது, நமது அந்தஸ்தை உயர்த்தக்கூடியதாக இருக்கிறது. நல்ல ஒரு ஆடை அணி அணிந்திருப்பவன், நல்ல ஒரு வீடு வாசல் வைத்திருப்பவன், இவனுக்கெல்லாம் உலகத்துல மிகப்பெரிய மதிப்பு இருக்கிறது. இந்த மதிப்புக்காகத்தான் இதை விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறோம். தங்கத்துக்கு மதிப்பு இல்லைன்னு சொன்னா அதை விரும்புவோமா நம்ம? ஒரு கோழி இருக்குது, அந்த கோழிக்கு இறை போடுறீங்க, அந்த இறைய வந்து அரிசியை போடுறீங்க, தானியத்தை போடுறீங்க, அது கொத்தி கொத்தி திங்குது. அதுக்கு பதிலாக தங்கமா போடுறீங்க, கோழி திங்குமா? அந்த தங்கத்துடைய மதிப்பு கோழிக்கு தெரியுமா? கோழிக்கு தெரியாது, அது திங்கவும் திங்காது, அதுக்கு தேவையும் கிடையாது. அப்ப கோழி எப்படி உணவை மட்டும் எடுத்துக்கொள்கிறதோ அப்படி நாம் இந்த உலகத்திலேயும் மறுமைக்கும் தேவையான ஒரு நன்மைகளை அடையக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். கோழி எப்படி நமக்கு மதிப்பான ஒரு விஷயத்தை அதுக்கு மதிப்பிழந்ததாக அது கருதுகிறதோ அதே மாதிரிதான் நம்ம சேர்த்து வைக்கக்கூடிய செல்வங்கள் எல்லாம் மறுமைக்கு மதிப்பிழந்ததாக மாறிவிடும். நீ எவ்வளவு பெரிய சொத்தை சேர்த்து வச்சுக்கிட்டாலும் சரி, இந்த உலகத்துக்கு தான் இந்த உலகத்துக்கு தான் நீங்கள் மதிப்பான ஒரு ஆளாக தெரிவீர்கள். மறுமையில அது மதிப்பான ஒரு விஷயமாக இருக்குமா? அங்க என்ன மதிப்பாக விஷயமாக இருக்குன்னு சொன்னா உங்களுடைய நல்லறங்கள். இந்த உலகத்துல நீங்கள் எந்த நல்லறங்களை செய்தீர்களோ அது மட்டும்தான் மறுமையில் நன்மையான ஒரு விஷயமாக இருக்கும். மனிதன் மறுமையில புலம்புவான், யகூலூன யா லைத்தனி கத்தம்து லி ஹயாத்தி, இந்த மறுமை வாழ்க்கைக்காக நான் நல்லறங்களை முற்பட்டிருக்க கூடாதா என்று மனிதன் மறுமையில் புலம்புவதாக திருமறையில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அப்ப அந்த மறுமையில நல்லறங்களுக்கு மட்டும்தான் மதிப்பு. நீங்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய சொத்துக்களுக்கெல்லாம் இந்த உலகத்தில் மதிப்பு. உங்கள் வாரிசுகளுக்கு தாராளமாக சேர்த்து வைங்க. அதோடு சேர்ந்து சமூக கடமை, மார்க்க கடமை அதெல்லாம் நீங்க சேர்த்து செய்தோம் என்று சொன்னால் அதுதான் மறுமை வாழ்க்கைக்கு நன்மையாக அமையும் என்பதை மூமின்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலக சொத்துக்கள் எல்லாம் மறுமையில் எடுபடாது. எந்த அளவுக்கு எடுபடாதான் திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், இப்பூமியில் உள்ள அனைத்து செல்வங்களும் இருந்து அதனுடன் அதை போன்ற இன்னொரு மடங்கு இருந்தாலும் சரி, நீங்க சேர்த்து வச்சதெல்லாம் கிடையாது. பூமியில் உள்ள மொத்த சொத்தும் உங்களுக்கு தான், உங்க சொத்து எல்லாமே உங்களுக்கு உங்க சொத்து தான். அது மாதிரி இன்னொரு மடங்கும் உங்க சொத்து தான். அப்படின்னா நீங்க எவ்வளவு பெரிய ஆளு? இது எல்லாத்தையும் மறுமையில நீங்க மறுமை நாளை கொடிய வேதனைக்கு ஈடாக கொடுத்தாலும் அவர்கள் அதை அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. மறுமையில அது ஏற்றுக்கொள்ளவே பட மாட்டாது. நமக்கு இந்த உலகத்துக்கு தான் அது சொத்து, மறுமைக்கு அது சொத்தா?
மறுமைக்கு எது சொத்துன்னு சொன்னா நம்மளுடைய நம்பிக்கையும் நம்மளுடைய நல்லறங்களும் தான் சொத்து. அப்ப மறுமையுடைய நல்லறங்கள் நமக்கு சொத்தாக ஆகும் என்று சொன்னால் அந்த நல்லறங்களை நாம் சம்பாதிக்கிறோமா? இதுதான் கேள்வி. அதை புறக்கணிச்சுட்டு போறோமே, அது யாருக்கோ நாலு பேருக்குள்ள விதி நம்ம நினைச்சிட்டு போறோமே. நல்ல காரியங்களுக்கு நாம் அழைக்கப்பட்டோம் என்று சொன்னால் அது எனக்கு வேற வேலை இருக்கு அப்படின்னு போறோம், வேலை இருக்கட்டும், அதோடு சேர்ந்து இந்த வேலையும் நாம் செய்தோம் என்று சொன்னால் இதுதானே உங்களுக்கு மறுமையில வரும். இந்த வேலை இருக்குன்னு போறதுல அதுக்குரிய கடமைகளை நாம் நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் அது மறுமையில எப்படி நிற்கும்? உலகத்துல சொத்து கொடுத்துனா அல்ல, மிகப்பெரிய அளவுக்கு ஒருத்தர் வந்து சொத்தை சேர்த்து வைத்து விட்டார். இந்த சொத்தை வந்து அதுக்குண்டான கடமைகளை அவர் நிறைவேற்றாமல் இருக்கிறார். கடமையை நிறைவேற்றணும்ல, சொத்து சேர்ந்துச்சுன்னு சொன்னா அதுக்கு ஜக்காத் என்கின்ற ஒரு கடமை இருக்கிறது. ஜக்காத்து தாங்க நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்துகிறோம், அல்லாஹ் சொன்ன அடிப்படையில் பயன்படுத்துகிறோம். அல்லாஹ் அந்த ஜக்காத்தை யாருக்கெல்லாம் பிரித்து கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறானோ அவர்களுக்காக பயன்படுத்துகிறோம். நீங்க ஜக்காத்து கொடுங்கன்னு சொன்னா நாங்க ஜக்காத்து கொடுக்குறோமே அப்படின்னு நம்ம சில பேர் என்ன ஜக்காத்து கொடுக்குறிய, இந்த வீடு வாசல்ல இந்த பூமான்னு வந்து நிற்பாங்க. இந்த ரமலான் மாசம்லாம் ரொம்ப அதிகமாக வந்து நிற்பாங்க. இந்த பூமாக்கு காசு கொடுப்பாங்க, நம்ம மக்கள் கொடுப்பாங்க. அதுதான் சக்காத்தை நம்ம பெரும்பாலானவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அது சக்காத்தா? அது அந்த பூமாக்கு கொடுக்கறது சக்காத்தா? ஒரு ரூபா கொடுப்பாங்க. இந்த இந்த கடுகுடப்பால, அது கடுகுடப்பாயை கூட ஒழிச்சிட்டான் அந்த பிரதமர், நம்ம நாட்டு பிரதமர் கடுகுடப்பாயை ஒழிச்சிட்டான். அது வேற விஷயம். அங்கங்கே நம்ம மீதி கிடக்கக்கூடிய அந்த விஷயங்களுக்கு எடுத்து அந்த கொடுப்போம். அதை வந்து ஜக்காத்தை எடுத்து நம்ம பெரும்பாலானவர்கள் நாங்க தர்மம் செய்கிறோமே, இந்த தர்மம் இல்ல, மார்க்க கடமையில் நமக்கு ஆக்கி வைக்கின்ற தர்மம். ஏராளமான செல்வத்தை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கிறான். அந்த செல்வத்தின் கணக்கீடுபடி அந்த தர்மங்களை நாம் கொடுத்திருக்கிறோமா என்று கேட்டால் பெரும்பாலானவர்கள் இல்லை என்ற ஒரு பதிலை தர முடியும். மறுமை நாள்ல அவர்கள் எப்படி வேதனை செய்யப்படுவார்கள் சொன்னா நமக்கு கஷ்டமா இருக்குது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இந்த உலகத்தில் ஜக்காத்தை கொடுக்காமல் அதை வந்து சேர்த்து வைத்தவனுடைய மறுமை வாழ்க்கையில எப்படி இருக்குன்னு சொன்னா, அவன் எதையெல்லாம் சேர்த்து வைத்தானோ அது ஒரு மிகப்பெரிய ஒரு பாம்பாக மாறும். அந்த பாம்பு வந்து அவனை அப்படியே சுத்தி வளைத்து கொள்ளும். அப்படி சுத்தி வளைத்து கொண்டு இவன் தாடை அப்படி கவ்வி பிடிக்கும். கவ்வி பிடிச்சிட்டு அந்த பாம்பு வந்துட்டு பேசுமா, என்ன பேசுன்னு சொன்னா, நான் தான் உன் கருவூலம், நான் தான் உனக்கு செல்வம், அப்போ கருவூலம் செல்வம் அப்படின்னு சொல்லி அந்த நமது சொத்து பாம்பாக மாறி நம்ம கிட்ட பேசும் என்று சொன்னால் மறுமை வாழ்க்கை நமக்கு எப்படி சிறப்பானதா இருக்கும்? அப்ப சிந்திக்க வேண்டாமா? நம்மோடு இருக்கக்கூடிய நம்பிக்கை மறுமையில் நமக்கு பலன் அளிக்கணுமா வேண்டாமா? அப்ப பலன் அளிக்க வேண்டும் என்று சொன்னால் நமது காரியங்கள் எப்படி இருக்க வேண்டும்? அல்லாஹ்வின் தூதர் சொன்ன அடிப்படையில் இருக்க வேண்டும். மறுமைக்காக நமது காரியங்கள் முற்படுத்தக்கூடியது நன்மையான காரியங்கள் இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு பிற மக்களுக்கு செய்யக்கூடிய அந்த கடமையை எந்த அளவுக்கு நமக்கு பட்டியலிட்டு சொல்லியிருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் நமது காரியங்கள் இருந்ததுன்னு சொன்னா அப்பந்தான் நமக்கு வெற்றி கிடைக்கும். அதுல கவனக்குறைவாக இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, அந்த வேதனையில் நீங்கள் தப்பிக்கவே முடியாது. எந்த ஒரு வேதனையும் மார்க்க கடமைகளை, மக்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளை, தொழுகையில குறைபாடு இருக்குது, குறைபாடை வந்து அல்லாஹ் எப்படி அதை மன்னிப்பான்? கடமையான தொழுகையை மறுமை நாள்ல தொழுகை பற்றிய முதல் கேள்வி இருக்க போகிறது. அதில் கடமையான தொழுகையை நாம் சரியாக நிறைவேற்றணும் என்று சொன்னால் பிற கேள்விகளும் சரியான முறையில் அவனுக்கு அமைந்து விடுகிறது. கடமையான தொழுகையில நமது செயல்பாடுகள் எப்படி இருக்குது? பெரும்பாலானவர்களுக்கு சுபு தொழுகை அது வந்து நான் தூங்கிட்டேன், அதுவும் இப்போ அந்த ஃபோன் வந்த பிறகு ரொம்ப மோசம். ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் ஃபோனோடி கடந்து கொஞ்சி குழாவிட்டு சுபு தொழுகையை மறந்தவர்கள் ஏராளமான பேர். அப்போ ஒரு நாள் தூங்கிட்டா ஓகே, வேண்டுமென்றே தூங்கிட்டா வேண்டுமென்றே நம்ம வந்து தூங்கி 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 எந்திரிச்சோம் என்று சொன்னால் கடமையை நாம வந்து சரியாக நிறைவேற்ற இல்லாத அந்த குற்றம் தான் நமக்கு ஏற்படும். அப்போ இந்த கடமைகளை, மார்க்க கடமைகளை, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன உலக விஷயங்களை, நல்லறங்களை உள்வாங்கி நமது செயல்பாடுகள் அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால், நான் எனது மறுமைக்காக நல்லறங்களை நான் முற்படுத்திக் கொண்டே இருக்கிறேன், நல்லறங்களுக்காக முகம் கொடுக்கிறேன். நல்லறங்கள் செய்வதற்கு அழைக்கப்படும் போது எனது மறுமை வாழ்க்கைக்கு உண்டான ஒரு அழைப்பு என்று நான் நினைத்துக் கொள்கிறேன். அதற்கு உண்டான ஒரு நன்மையை அடைவதற்காக நான் ஒரு முயற்சி எடுக்கிறேன் என்று நாம் செய்யும் போதுதான் அது நமக்கு நன்மையாக மாறும் என்பதை மூமின்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். உலக வாழ்க்கை என்பது மிகப்பெரியது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம், மிகப்பெரிய வாழ்க்கை நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் அடுத்த நிமிடம் நமக்கு என்ன நடக்கும் என்று யாருக்கும் தெரியாது. எது வேணாலும் நடக்கலாம். நமது உலக வாழ்க்கையுடைய முடிவு எப்போது வேண்டுமானால் இருக்கலாம். ஆனால் மறுமை வாழ்க்கை தான் உண்மையானதும் நிரந்தரமானதும் ஆகும் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். வல் ஆஹிரத்து ஹைரு வ அபுகா, அதுதான் உண்மையானதும் நிலையானதும் ஆகும். அப்போ உண்மையானது நிலையானது என்று இருக்கக்கூடிய அந்த மறுமை வாழ்க்கையில மூமின்களுக்கு பரிசளிப்பதற்காக வைத்திருக்கக்கூடிய அந்த சொர்க்கத்துக்கு நாம் போக வேண்டும் என்று சொன்னால் நமது கடமையை பற்றிய சிந்தனை எப்போதும் நமக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் நல்லறங்களுக்கு அழைக்கப்படும் போதெல்லாம் நாம் அதற்கு முகம் கொடுக்க வேண்டும். இதுதான் எனது சம்பாத்தியம், மறுமைக்கான ஒரு தேவை என்ற ஒரு சிந்தனையை நாம் மனதுக்குள் வைத்து கொள்ள வேண்டும். நல்லறங்களுக்காக, பிற மக்களுக்கு செய்யக்கூடிய நன்மையான காரியங்களுக்காக எப்போதெல்லாம் நம்ம முகம் கொடுக்கிறோமோ அப்போதெல்லாம் நம்ம மறுமைக்கான நன்மையை சம்பாதிக்கிறோம் என்ற அர்த்தம். அப்பேற்பட்ட மறுமைக்கான ஒரு நல்ல செயல்களை செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்புல் ஆலமீன்.